Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான பண்டிகை தீபாவளி ரொம்பவே வேகமாக வந்துட்டுருக்கு. பாரம்பரியமான இந்த பண்டிகை கூடவே பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் பண்ணால் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி நாம் ஒரு பாரம்பரியமான ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாதுஷா, மினி பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த மினி பாதுஷா பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு பிஞ்ச் குக்கிங் சோடா, ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்து அதையும் கலந்து எடுத்துக்கலாம். இது நம்ம முழுசாக சர்க்கரை சேர்க்கும்போது அவ்வளோ சீக்கிரம் கரைஞ்சி வராது. பவுடராக சேர்க்கும்போது சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இது பாருங்கள், நல்லா க்ரீம் மாதிரி வந்திருக்கு. இப்போ இது கூடவே மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துருவோம். இப்போ அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது நமக்கு பாதுஷா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். அதனால் சர்க்கரை சேர்க்குறோம். இப்போ ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இப்போவே நல்ல ஒரு க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட இந்த பவுல் அளவில் ஒரு பவுல் மைதா மாவு, மூணு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது கூடவே கால் கப்பு பால் சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாலுக்கு பதிலாக நம்ம தண்ணி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சுகர் சிரப் ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு சாஸ் பேனில் ஒரு கப்பு, அதாவது எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துகிட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை கரைச்சி ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம பாகு காசி எடுத்துக்கலாம். நல்லா கொதித்து வந்திருக்கு. பாகு பதமும் வந்தாச்சு. எந்த அளவுக்கு இருக்குன்னு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு கம்பி பதம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த சைடு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லாவே தெரியும், ஒரு கம்பி பதம் வந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு இதில் கொஞ்சம் போல் குங்குமப்பூ, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல விட்டுடலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் எசன்ஸ் சேர்த்து, இல்லாட்டி ஏலக்காய் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். கலந்து கரைச்சி இதை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா மாவு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இதிலிருந்து ஒரு குட்டி, அதாவது நம்ம நெல்லிக்காய் சைஸுக்கு உருண்டை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு அதை நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிக்கலாம். பாதுஷா டேஸ்ட்டு எல்லாருக்குமே நல்லா வரும். ஆனால் அதில் ஒரு பெரிய பிரச்சனைன்னா அந்த ஷேப்பு தான் வந்து சரியாக வராது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அழகாக உருண்டை உருட்டி கட்டை விரலால் இந்த மாதிரி அழுத்தி விட்டோனாக்கா மினி பாதுஷா இந்த மாதிரி அழகாக வரும். இதே மாதிரி எல்லா பாதுஷாவும் ரெடி பண்ணியாச்சு. இதில் நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று செய்து காட்டுறேன். சைட்லெல்லாம் சப்போஸ் விரிசல் வெடிப்பு விட்டுடுச்சுனாக்கா அந்த வெடிப்பு விட்ட இடத்த அப்படியே சேர்த்து சேர்த்து இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குட்டி முடிச்சு போல், அதாவது மூட்டை போல் கட்டிடுங்க. எங்கெங்கே விரிசல் இருக்கோ அதெல்லாம் அப்படி அப்படியே சேர்த்து இந்த சைட்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கணும். அந்த அளவுக்கு இதை பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. அந்த மாதிரி வரணும். அப்படியே முடிச்சு போட்டு போட்டு அந்த எட்ஜுக்கு அப்படியே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா முறுக்கி திரும்பவும் அதை உள் சைடாக வச்சு நல்லா அழுத்தி விட்டிங்கனாக்கா அது வந்து வெளியே வராது. ஏன்னா நம்ம இதை பொரிக்கும் போது ஃபஸ்ட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹையில் வைப்போம். அதனால் வந்து அதை ஸ்லோவில் வைக்கும்போதே அது அப்படியே செட் ஆகிக்கும், பிரிஞ்சு வராது. இதை பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா சைட்லெல்லாம் அந்த வெடிப்பு விரிசல் இல்லாமல் ஒரு நல்ல அழகான ஷேப்பில் மினி பாதுஷா கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேப்பு அழகாக வந்திருக்கு. இப்போ அதை நாம் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் சூடாக இருக்குது, நம்ம ஸ்லோவில் வச்சாச்சு. ரொம்பவும் சூடாக இருக்கும்போது சேர்க்கக்கூடாது, இது ஸ்லோவில் தான் இருக்குது. எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பாதுஷா எல்லாம் அந்த பாட்டமில் அப்படியே நிற்கணும். அதுக்கப்புறம் போக போக அதுவே பொரிஞ்சு மேலே வந்துடும். அந்த டைமில் உடனே நாம் திருப்பி போட்டுக்கணும். அப்படி இல்லைனாக்கா அந்த அடிப்பகுதி மட்டும் டார்க் கலரில் வந்துடும். நமக்கு இது மொத்தமாகவே நல்ல ஒரு ஈவனான கோல்டன் ப்ரௌனில் இருந்தால் பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால் அதில் சேர்த்த உடனே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து மேலே வரும்போது அப்படியே திருப்பி விட்டுக்கணும். அதே மாதிரி இந்த ஜல்லிக்கரண்டி வச்சு அப்படியே நீங்கள் கலந்து விட்டுக்கினே வந்தீங்கனாக்கா ஒரே மாதிரி கலர் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். மினி பாதுஷா பொரித்து எடுத்தாச்சு.
இந்த பக்கம் சுகர் சிரப் ரெடியாக இருக்குது. அதில் நாம் இந்த பாதுஷாவை சேர்த்து நல்லா கலந்து மூழ்கி நல்லா அதில் ஊறி வரட்டும். இப்போ இதை தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம். அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரம் நல்லாவே இருக்கும். இந்த பாருங்கள், சூப்பராக ஊறி வந்திருக்கு. இதில் நான் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விடலை. இது அப்படியே கிறிஸ்டலைஸ் ஆனாலும் பரவாயில்ல, நல்லாவே இருக்கும். ட்ரை குலோப் ஜாமுன் மாதிரி. அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு லெமன் பிழிஞ்சு விடனாலும் நீங்கள் விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், ஊற வச்சு எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பராக நம்மளோட மினி பாதுஷா ரொம்பவே அழகாக நம்ம கடைகளில் வாங்குகிற மாதிரி ரொம்ப அழகாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு பாதுஷா மினி பாதுஷா செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.